தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர், திருபுவனம், ஆடுதுறை, திருப்பனந்தாள், பந்தநல்லூர், கதிராமங்கலம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயின்று வரும் மாணவர்கள் அரையாண்டு தேர்வு விடுமுறை முடிந்து உற்சாகத்துடன் வருகை தந்து வருகின்றனர். இதுகுறித்து மாணவர்களிடம் நமது செய்தியாளர் விக்னேஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
அரையாண்டு பொதுத் தேர்வு முடிந்து விடுமுறையானது தற்போது முடிந்து இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் இன்று காலை முதல் தொடங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அரையாண்டு பொதுத் தேர்வு முடிந்து 10 நாட்களாக விடுமுறை அளிக்கப்பட்டு அந்த விடுமுறையை மாணவர்கள் பல்வேறு வகையில் கொண்டாடி மகிழ்ந்தனர். குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் அரையாண்டு பொதுத் தேர்வு முடிவுற்ற நிலையில் கிறிஸ்துமஸ் மற்றும் நியூ இயர் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளுக்காக 10 நாட்கள் விடுமுறை தொடர் விடுமுறையாக அளிக்கப்பட்டது. அந்த விடுமுறை நாட்களில் மாணவர்களுக்கு கட்டாயப்படுத்தி பள்ளிக்கூடங்களில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்றும் அரசு ஒரு பக்கம் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் வரக்கூடிய பொதுத் தேர்வை சிறந்த முறையில் அட்டன் பண்ண ஏதுவாக இந்த மாணவர்கள் இன்று காலை முதல் தொடங்க 10 நாட்களுக்கு பிறகு பள்ளிக்கு உற்சாகமுடன் வரக்கூடிய காட்சிகளையும் இந்த மாணவர்கள் உற்சாகமோடு பங்கேற்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக இன்றைய தினம் தொடங்கப்பட்டுள்ள இந்த பள்ளியில் திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளை பொறுத்தவரை அனைத்து நிலை அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள், அனைத்து நிலை பள்ளிகளும் இன்று காலை முதல் வழக்கம் போல் தொடங்கியுள்ளன. இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் சில மாணவிகள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். முதல்ல News 7 சார்பா வரக்கூடிய பொது தேர்வு அட்டன் பண்ண உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த விடுமுறை 10 நாட்கள் விடுமுறைங்கிறது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அரையாண்டு பொதுத் தேர்வு முடிந்து இன்னைக்குதான் நாங்க பள்ளிக்கு வந்திருக்கோம். மிகவும் சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு சிறப்பான பயிற்சிகளும் அளிக்கப்பட்டிருக்கு. 2 மாதத்துல எங்களுக்கு பொதுத் தேர்வும் நடக்க இருக்குது. ஆசிரியர்களோட வழிகாட்டுதலோட அடிப்படையில பொதுத் தேர்வை சிறப்பா எதிர்கொண்டு எங்களோட பள்ளிக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்ப்போம்.
விடுமுறை வந்து நல்லா உபயோகமா இருந்துச்சு படிக்கிறதுக்கு. நாங்கள் அரையாண்டு தேர்வு நல்லா எழுதுவோம். ரொம்ப லீவு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. மிஸ் எல்லாரும் வாட்ஸ்அப் மூலியமா, மொபைல் மூலியமா எல்லாமே அனுப்புனாங்க. அதுலயே நாங்க பார்த்து நிறைய படிச்சு இந்த லீவ்ல இன்னும் நிறைய நாங்க படிச்சிருக்கோம். அதனால பப்ளிக்ல இன்னும் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுவோம்.
மிக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து அவங்களுக்கு பயிற்சி வினாத்தாள்கள் அதிகமாக கொடுத்துருக்கோம். அந்த வினாத்தாள்களை மட்டும் எழுதி பார்க்க பயிற்சியும் கொடுத்துருக்கோம். அது மாதிரி மாணவர்கள் செஞ்சுருக்காங்க. எங்களுக்கு வாட்ஸ்அப் துணையோட அவங்க கேட்கக்கூடிய வினாக்களுக்கு நாங்கள் பதிலளித்திருக்கோம். தொடர்ந்து இது எங்கள் தேர்ச்சி இலக்கு வந்து 100% அடைவை இந்த ஆண்டு 2026 புத்தாண்டில் அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கோம். மாணவர்களுக்கும் அதை தெளிவுபடுத்தியிருக்கோம். அதை நிச்சயம் அடைந்தே தீர்வோம் என்று இதன் மூலம் உறுதியளிக்கிறோம்.
10 நாள் அசைன்மெண்ட் எழுதுனது அது படித்தோம். தேர்வு நாங்கள் திருப்பி கொஸ்டின் பேப்பரை வினாத்தாள அதை ரிவிஷன் பண்ணி பார்த்தோம். வினாக்கள் எல்லாமே எளிமையாக இருந்தது. பேப்பர் ரொம்ப ஈஸியாக இருந்தது. விடுமுறை நாள் பாதி நாள் நாங்கள் பயன்படுத்தி கொண்டோம். பாதி நாட்கள் வந்து படிப்பில் கவனம் செலுத்தணும். இப்போ இந்த வருகின்ற மார்ச் மாதம் பொதுத் தேர்விலே நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று இந்த பள்ளிக்கும் இந்த மாவட்டத்திற்கும் இந்த ஒரு பள்ளி கல்வித்துறைக்கும் நல்ல ஒரு தேர்ச்சி தருவோம் என்று இந்த வருடத்திலே உறுதி கூறுகிறேன்.
தமிழகம் முழுவதும் அரையாண்டு தேர்வுகள் முடிவுற்று 10 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்று காலை முதல் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் தொடர்ந்து இன்று காலை முதல் தொடங்கப்பட்டுள்ளன. தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரை தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள அரசு பள்ளி, அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள், அதே போன்று ஆரம்ப பள்ளிகள், தனியார் பள்ளிகள் உள்ளிட்ட அனைத்து நிலை பள்ளிகளும் இன்று காலை முதல் சிறப்பாக தொடங்கப்பட்டுள்ளன. இந்த பள்ளிக்கு ஆர்வமுடன் அந்த மாணவர்கள் அதில் தொடர்ந்து வருகை தந்து அந்த பள்ளிகளில் தொடர்ந்து பங்கேற்று வருகின்றனர். குறிப்பாக வரக்கூடிய அரசு பொதுத் தேர்வை சிறப்பான முறையில் கையாண்டு அதனை ஆசிரியர்களுடைய வழிகாட்டுக்கிணங்க சிறப்பாக சந்தித்து 100% தேர்ச்சி என்பதே எங்களுடைய இலக்கு என்ற நோக்கத்தில் இந்த மாணவர்கள் தொடர்ந்து பங்கேற்றுள்ளனர். News 7 தமிழுக்காக திருவிடைமருதூரிலிருந்து விக்னேஷ்.